கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின் முதல் பாகம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். இரண்டு காரியத்தை நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லியிருக்கிறார். அசதியாயிராமல். கிறிஸ்தவ வாழ்க்கை செய்து செய்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் எந்த காரியத்திலும் அசதியாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய சாத்தானானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் அசதியாக இருக்கக்கூடாது. அசதி என்றால் ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் சரி பார்க்கலாம் அப்புறம் செய்யலாம் என்றும் கண்டு கொள்ளாமல் இருப்பதுமான காரியங்கள். ஆனால் அப்படி அசதியாய் இருக்கும் பொழுது சாத்தானானவன் லவ லகுவாக நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிட முடியும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் நாம் ஒரு போர்க்களத்தில் நிற்கிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாயிருக்கிற இந்த நாட்கள், கடைசி நாட்கள், அது கொடிய நாட்களாயிருக்கிறது. சாத்தான் ஒரு பக்கம், மனிதர்கள் மூலமாக மனிதர்கள் எழும்பி தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புவது, இப்படிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு உலகத்திலே அது நடைமுறை சகஜமாக அன்றாட வாழ்விலே மாறிவிட்டது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் அசதியாயிருக்கக்கூடாது, ஆனால் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாவற்றையும் ஜாக்கிரதையாயிருந்து செயல்பட வேண்டும். வசனம் சொல்லுகிறது, தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று. நாம் நாம் ஜெபிப்பதிலே, வேதத்தை வாசிப்பதிலே, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்வதிலே, தேவனுடைய சித்தம் செய்வதிலே ஜாக்கிரதையாயிருக்கும் பொழுது நாம் சாத்தானையும் ஜெயிக்க முடியும், வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையும் செய்ய முடியும். அதை தான் தேவன் நம்மில் என்று எதிர்பார்க்கிறார். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தருவதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உதாரணமாக ஒரு காவல் காத்து கொண்டிருக்கிற ஒரு காவல்காரரை எடுத்தோமானால் அவர் அசதியாயிருந்தால் அந்த இடத்தை காவல் காத்து கொள்ள முடியாது.
அது சாத்தான் திருடன் சீக்கிரமாய் வந்து அவனுடைய வேலைகளை செய்து விடுவான். ஆனால் ஜாக்கிரதையாயிருக்கும் பொழுது திருடன் உள்ளே வரவிடாதபடிக்கு அங்கே தடுத்து நிறுத்த முடியும் என்று பார்க்கிறோம். அதே போன்றுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. நம் அன்றாட வாழ்விலே நாம் அசதியாயிராமல் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருக்க வேண்டும். எப்படி எந்த பாவம் நம்மிடத்திலே வந்து ஒட்டுகிறது, எந்த காரியம் நம்மை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்துகிறது, நாம் பேசுகிற பேச்சு எப்படி தேவனுக்கு பிரியமில்லாமற் போகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனுக்கு பிரியமாயிருக்கும், சத்துருக்களை ஜெயிக்க முடியும், தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தாருங்க. அசதியாயிருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை இழந்து போகாதபடி, சத்துருவை மேற்கொள்ள முடியாதபடி போய்விடாதபடி நாங்கள் ஜாக்கிரதையா இருந்து சத்துருவை ஜெயிக்கவும், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சாத்தானின் செயல்களை முறியடிக்கவும், நாங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கவும் கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.